என்னப்பா போயிட்டு இருக்கேன், கூப்பிட்டு உட்கார வச்சா?
புதுசாக ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்க போறேண்ணே, இதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லேன்.
சொல்லுப்பா.
Fridge, water heater, AC, TV, bike, water purifier, அப்புறம் பெட்டு, ஃபர்னிச்சரு, பீரோ.
பேசனு, தட்டு, டம்ளரு இதெல்லாம் கூட எழுதிக்கப்பா.
நான் எதை பற்றி சொல்லிட்டு இருக்கேன், இவன் எதை பற்றி சொல்கிறான் பாரு.
நீ சொன்னதெல்லாம் எனக்கு தெரியலப்பா, நான் சொன்னதெல்லாம் வீட்டுக்கு முக்கியமானது, வாங்கிக்கப்பா.
அப்படியே மக்கு பக்கெட்டு எல்லாம் வாங்கிக்கிறேன்.
பா சொம்பு மறந்துடாதப்பா, ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நன்றி, பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்லியிருக்கீங்க, கிளம்புங்க.
இதுக்குதான்ப்பா பெரியவங்க சொல்றதை கேட்டுக்கணும். வரட்டா?
இவனெல்லாம் கூப்பிட்டு ஐடியா கேட்டான் பாரு, நான் இவனை எதால அடிச்சுக்கிறது? அண்ணா வாண்ணே.
என்னையாப்பா
ஆமா வாண்ணே. இவர் எல்லாத்துக்குமே ஐடியா கொடுப்பாரு, நம்ம கொடுக்க மாட்டாரா என்ன? அண்ணா உட்காருண்ணே.
சொல்லுப்பா.
அண்ணா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேண்ணே.
நீ பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா? இவ்வளவு பொறுப்பான பையன் நான் பார்த்ததே இல்லைப்பா. வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அப்படின்னு கேட்டு தெரியுமா, மனம் அவ்வளவு குளிர். எழுதிக்கப்பா. மிளகு, சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம், சேமியா, ரவை, மைதா, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து பாசிப்பருப்பு உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க தெரியல கேட்டுக்கோ. ஏலக்காய் போட்டுக்கோ, கிராம்பு போட்டுக்கோ, பச்சரிசி, புழுங்கரிசி, கொஞ்சம் நொய் கூட வாங்கிக்கோ. எப்போனா செய்யணும்னா உப்புமா செஞ்சுப்பாங்க நொய். அப்புறம்
அண்ணா, நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
நீ தானேப்பா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கேட்ட.
நோ, புது வீட்டுக்கு தேவையானதை சொல்லேன்.
ஓஹோ, அப்படி கேட்டியா? தெளிவா கேட்கணும்லப்பா. அதாவது கல், மண், ஜல்லி, cement, painting, wiring, pipe, tap, sink, tiles.
அண்ணா நான் என்ன கேட்டேன், நீ என்னண்ணா சொல்லிருக்க?
என்னப்பா புது வீட்டுக்கு என்னன்னு கேட்ட, அதெல்லாம் சொல்லின்னு இருக்கேன்.
அண்ணா புது வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னன்னு சொல்லுங்கண்ணே.
ஆஹா, அப்படி தெளிவா கேளுப்பா. அதாவது காலையில வந்து ஐயரை கூப்பிட்டுக்கோ, தட்டு வச்சுக்கோ, பழம் வச்சுக்கோ, கலசம் வச்சுக்கோ, 9 விதமான இது எல்லாம் வைப்பாங்க. அதை வச்சுட்டு ஓமம் வளர்த்துக்கோ, கண்ணுக்குட்டி காலைல கூட்டு வந்து கோமயத்தை தெளிச்சு விட்டுட்டு சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டு வச்சு கிரகப்பிரவேசம்னு சொல்லுப்பா.
நீ புரிஞ்சு பேசுறியா இல்ல புரியாம பேசுறியான்னு தெரியலண்ணே. வீட்டுக்கு யூஸ் பண்றதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அதை சொல்லுண்ணே.
ஆஹா, அப்படி தெளிவா கேட்கணும்ப்பா. அதாவது ஒரு புது வீட்டுக்கு தேவையான ஹோம் நீட்ஸ், வீட்டு உபயோக பொருள்கள் கேட்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோ. TV, AC, washing machine, grinder, mixie, water heater, microwave oven, bike ஒன்று, பெட்டு, பீரோ, இது மாதிரி நிறைய இருக்குப்பா. இதுல என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஆமா, அதெல்லாம் என்ன எது கேட்குற?
ஆமாண்ணே, இதெல்லாம் சொன்னீங்க கரெக்டு தான்.
ஆ,
ஆனா எவ்வளவு ஆகும் பட்ஜெட், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஓ, அதை கேட்டியா தம்பி? கிட்டத்தட்ட நீ வாங்குற பொருளை பொறுத்து தான், பெருசா வேணுமா சின்னதா வேணுமா அப்படின்றதெல்லாம். இப்ப நான் சொன்ன ஒரு 10 ஐட்டமும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு 1 லட்சம் வருது வச்சுக்கோ. 1,20,000 ரூபாய் நீ கொடுக்கணும்பா.
எது 1 லட்ச ரூபாய் ஆச்சுன்னா 1,20,000 ரூபாய் கொடுக்கணுமா? என்னண்ணா இதெல்லாம்?
நான் இதெல்லாம்னா எனக்கா கேட்ட 20,000 ரூபாய்?
அது வரி. 1 லட்சம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா 18% ஜிஎஸ்டின்னு வச்சுக்கோ. ஒரு பொருளுக்கு 10 பொருள் 10,000 10,000 10,000 10,000 போட்டா 1 லட்சம் ரூபாய் வருது. 18% அப்படின்னா 18,000 ரூபாய் ஜிஎஸ்டி கட்டணும். நான் 2,000 ரூபாய் கூடுதலா சொல்லிட்டேன். 1 2க்கு 28% கொடுத்தா ஜிஎஸ்டி இருக்கு. நீ வாங்குற பொருளை பொறுத்து. அதுக்கும் சேர்த்து தான்ப்பா நான் சொன்னேன்.
என்னண்ணா, என் வீட்டுக்கு தேவையான பொருள் 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினா 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ராவா ஜிஎஸ்டியா?
என்னப்பா இதுக்கு வாயை பொழகிற? இதுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளுக்கு தான் இது. நீ ஹோட்டல்ல போய் ஃபேமிலியோட சோறு துண்ணன்னா அதுக்கு ஜிஎஸ்டி, ரெடிமேட் துணி வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி, செப்பல் செருப்பு வாங்குறதுக்கு ஜிஎஸ்டி, மருந்து வாங்கினா ஜிஎஸ்டி, உன் லைஃப்ல இன்சூரன்ஸ் போடணும்னு நினைச்சு இன்சூரன்ஸ் போட்டா ஜிஎஸ்டி, உன் குழந்தைய படிக்க வைக்கிறதுனா அதுக்கு ஜிஎஸ்டி, இப்படி எல்லாத்துக்குமே கட்டணும்ப்பா. என்ன வாயை பொழக்கிற நீ?
அண்ணா, ஒரு ரூபாய் சம்பாதிக்கணும்னாவே அவ்வளவு கஷ்டம்னா நான் அதுக்கு மேல ஜிஎஸ்டிக்கு சேர்த்து சம்பாதிக்கணுமா?
ஆமா தம்பி, அது என்னன்னா நீ எது வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி கட்டினாதான் நாடு முன்னேறும். அதனால உன் குழந்தைக்காக நீ சம்பாதிக்கிறியோ இல்லையோ, நாட்டுக்காகவும் சம்பாதிக்கணும். நீ கொடுக்குற பணத்துல தான் நாடு முன்னேறும்.
அண்ணா, வருமான வரின்னு ஒண்ணு கட்டுறாங்கல்ல, அதுதானே நாட்டு முன்னேற்றத்துக்கு.
தம்பி உனக்கு புரியல. சொல்லும் போது வருமான வரி கட்டுறவங்க தான் நாட்டை கட்டமைப்பவர்கள், நாட்டை முன்னேற்றவர்கள் சொல்லுவாங்க. ஆனா நீயும் கட்டின்னு தான் இருக்க. நீ வருமான வரியே கட்டலனாலும் இப்படி எந்த பொருள் வாங்கினாலும் வரி கட்டணும். அதனால ஒருவேளை நான் சொன்ன 1 லட்ச ரூபாய் கொஞ்சம் லக்ஸரியா 10 லட்ச ரூபாய்க்கு நீ வாங்கினா 2 லட்ச ரூபாய் ஜிஎஸ்டி நீ கட்டணும். அதாவது அதுவே 28% இருந்தா 2,80,000, that is 3 lakhs நீ கட்டணும் நாயினா. இதுதான் இந்த நாட்டினுடைய விதிமுறை. அதுக்கேற்ற மாதிரி தான் நீ சம்பாதிச்சு வீட்டுக்கோ குழந்தைக்கோ உனக்கோ எதுக்கு வாங்கினாலும் நீ கட்டி ஆகணும். காலையில பல்லு வளர்க்குறல்ல பேஸ்ட், ஷாம்போ எண்ணெயோ தேய்க்கிறல, அதுக்கு ஜிஎஸ்டி. இப்படி நீ வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி கட்டி தான் வாழ்ந்துட்டு இருக்க. புரியுதா?
அண்ணா, இந்த நாட்டுக்கு நான் எதுவுமே செய்யல நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கேனா?
நீ இல்ல நைனா, இந்த நாட்டுல பிறக்கிற எல்லாருமே நாட்டுக்காக செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படின்னா நாடுதான் நமக்கு ஏதாவது பண்ணும். கல்விக்காக ரைட்டு, மருத்துவத்துக்காக ரைட்டு அப்படின்னு தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் அப்படின்னு நமக்கு ஏதாச்சும் சலுகை கொடுப்பாங்க. இப்ப நம்ம முன்னேறமோ இல்லையோ நாட்டை முன்னேற்றத்துக்காக தான் நம்ம சம்பாதிக்கணும். இதுக்கு முன்னாடி நான் யாருக்கு சம்பாதிச்சேன் தெரியுமா? கொசுக்காலாம் சம்பாதிச்சேன்ப்பா. ஏன்னா கொசு கடிக்குதா அதுக்கு கூட 10 ரூபாய் சம்பாரிச்சு அந்த மருந்தெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். இப்ப கொசுக்கு மருந்து வாங்குறனோ இல்லையோ, நாட்டுக்காக நானும் சம்பாரிச்சுதான் ஆகணும், நீயும் சம்பாரிச்சுதான் ஆகணும், உனக்கு பிறக்கிற குழந்தைய சம்பாரிச்சுதான் ஆகணும். இப்படி எல்லாருமே சம்பாதிச்சு கொடுத்தா நம்ம நாடு தொழில்துறையில நம்பர் 1, சுகாதாரத்துல நம்பர் 1, மருத்துவத்துல நம்பர் 1, கல்வியில நம்பர் 1, ராணுவத்துல நம்பர் 1, எல்லாம் நம்பர் 1 வரணும்ல. அதுக்காக தான்ப்பா இது பண்றாங்க. நீ ஏன் தப்பா நினைச்சுக்கிற?
ஆனா என் குடும்பம் நடுத்தருல நிக்குதுண்ணே. நாடு நம்பர் 1 ஆகிறதுக்காக என் குடும்பம் நடுத்தருல நிக்க முடியுமா?
தம்பி, அரசியல் பேசாத, தேவையில்லாம என்னை இழுத்து கூடாத. நீ நடுத்தெருவில் நிக்கிறியோ இல்ல தெருமுனையில நிக்கிறியோ எனக்கு தெரியாது. நாடு நம்பர் 1 வரப்போகுதுன்னு சொல்றாங்க, அதுக்காக தான் இது பண்றேன்றாங்க. ஆனா பாரு, பைக் வாங்குவேன், அதுக்கு ரோட் டாக்ஸ் கட்டுவேன், இருந்தாலும் நீ பள்ளம் மேடு இருக்கிற ரோட்ல தான் போவ. அதே மாதிரி டோல்லையும் பணம் கட்டுவேன். இது கேட்பியா? கேட்க மாட்டேன். ஏன்? உனக்கு தெரியாது. அது ஒரு வருமானம் தனியாருக்கு போயிருக்கு. இன்சூரன்ஸ் கம்பெனியில பணம் கட்டுற, அந்த பணம் யாருக்கு போகுது? கவர்மெண்ட்டுக்கா? 18% GST மட்டும் தான் போகும், மீதி மொத்த பணமும் தனியாருக்கு போயிட்டு இருக்கு. இது கேட்க தெரியுமா? தெரியாது. ஏன்னா உனக்கு அது மேல ஒரு ஈடுபாடு இல்லை. உன்னை பொறுத்த வரைக்கும் குடும்பம் வீடுன்னு இருக்கல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நீங்க அப்படியே மழுங்கிடக்கூடாதுன்னா இது மாதிரி பணம் வாங்கி நாட்டுப்பற்ற வர வைக்கிறாங்க. புரியுதா உனக்கு?
சுதந்திரத்துக்காக எங்க தாத்தா எல்லாம் நிறைய பாடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்ப நானே ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்கேனே.
சூப்பர்ப்பா, ரைமிங்கா பேசுறீங்க. தாத்தா பாடுபட்டு இருந்தாரு, நீ இப்ப பாடுபட்டுட்டு இருக்க. உன் குடும்பத்தை நடத்துறதுக்கு பாடுபட்டுட்டு இருக்கேன்றீங்க. ஆனா இதெல்லாம் நம்ம செலுத்தி தான் ஆகணும். ஒன்றும் பேசக்கூடாது. எதிர்த்து பேசினா எல்லாருக்கும் கோபம் வரும். நான் சொல்றது லக்ஸரியா, நீ ஏதாவது லக்ஸரியா வாங்கினா அதுல பணம் கட்ட சொன்னா தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் உன்ற சோறுக்கும் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் வாங்குற மருந்துக்கும் போடுற செருப்புக்கும் இன்சூரன்ஸுக்கும் படிக்க வைக்கிறதுக்கும் விவசாய கடனுக்கும் கல்வி கடனுக்கும் இதுக்கெல்லாம் கூட வாங்குறாங்களே, இந்த நாட்டு அத்தியாவசியமான தேவையான மக்கள் முன்னேற்றத்துக்கான விஷயத்துல இதுல வாங்குறதா எனக்கும் வருத்தம். ஏன்னா நம்ம லக்ஸரியா நான் உயர்ந்திருக்கேன்னா நான் நாடும் உயர்த்ததுக்கு எதனா கட்டலாம் வரி. நானே நொந்து போய் கடன் வாங்கி இஎம்ஐ வாங்கி வாங்குற சம்பளத்துல கொஞ்சம் செலவு பண்ணி ஏதாவது வாங்கினா அதையும் இவங்க புடுங்கினா எப்படிப்பா பார்க்க முடியும்? இது எனக்கு தெரியுது. ஆமா, இவ்வளவு பொருள் வாங்கணும்னு நீங்க இப்ப வாங்க தோணுதா?
வீட்டுக்கு 2 சேரு, ஒரு ஸ்டவ், 2 பாத்திரம், இருக்கிற காசுக்கு அதானே வாங்க முடியும்.
அது வாங்கினாலும் நீ GST கட்டணும்பா.
ஐயோ, இவ்வளவு ஜிஎஸ்டியா?
உனக்கு மட்டும் இந்த அதிர்ச்சி இல்லை. இது மாதிரி வாங்குறவங்க எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா எல்லாருமே ஐயோ, இவ்வளவு ஜிஎஸ்டியா அதிர்ச்சி தான் ஆகும். ஹார்ட் அட்டாக் வராம பாத்துக்குங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.